இந்த வருஷம் துவங்கும் போது ஒரு வார்த்தை கேட்டேன், அப்பா நீங்க பாக்குற மாதிரியே நான் பார்க்கணும்ப்பா, எனக்கு அதை மட்டும் இந்த வருஷம் தாங்கன்னு கேட்டேன். ஹல்லேலூயா. நீங்க ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்களோ அதை அப்படி பார்க்கணும். நீங்க ஒரு மனுஷனை எப்படி பாக்குறீங்களோ நான் அப்படி பார்க்கணும். நீங்க ஒரு திருச்சபை எப்படி பாக்குறீங்களோ நான் அப்படி பார்க்கணும். ஹல்லேலூயா. நீர் ஒரு சூழ்நிலையை எப்படி பாக்குறீங்களோ அப்படி பார்க்கிற கண்களை எனக்கு தாரும். கண்களை கூர்மையாக்கும். ஹல்லேலூயா. அப்பா உம்மை பார்க்கணும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்லுவீங்க இந்த வருஷம் யாருக்கு வேணும் என் கண்கள் கூர்மையாகணும்? ஆமென். சில நேரத்துல நான் ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைச்சு, கிளீனிங்கு நான் நினைச்சு பிரச்சனையை நான் பெருசாக்க மாட்டேன். கைமாற்றி ஆண்டவரே நீர் செய்யும், நீர் செய்யும். எத்தனை பேர் சொல்லுவீங்க ஹல்லேலூயா? மூன்று வானங்களை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த வானங்களை குறித்து இப்ப தேவனுக்கும் நமக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர், ஆசீர்வாதத்தை பெறுகிறவர், கிவர் அண்ட் ரிசீவர் இடையில ஒரு பெரிய இருண்ட காலம் இருந்தது. இந்த காலம் மாறி கர்த்தர் சொன்ன, எனக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் லூக்கா எடுத்துக்கொள்ளாமா? எல்லாரும் கூட சேர்ந்து நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம். நீங்க அந்த வசனத்தை கரைச்சு, ஆமென், யோவான், சாரி எடுத்துக்கொள்ளுங்க, யோவான் முதலாம் அதிகாரம் கரைச்சி குடிச்சிருப்பீங்க இந்த நேரத்துக்கு. இந்த வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? 50, 52. இந்த வசனத்தை சகோதரி வாசிப்பாங்க. சகோதரியோடு கூட சேர்ந்து நம்மளும் சத்தமா வாசிக்க போறோம். வாசிக்கலாமா? யோவான் முதலாம் அதிகாரம் 50, 51.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஹல்லேலூயா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? உங்களுக்கு ஆண்டவர் எதை சொன்னாரோ எனக்கும் அதையே சொன்னார். டிசம்பர் முதல் வாரத்துல அந்த வருஷ வாக்குத்தத்தம் அதுதான் ஆண்டவர் எனக்கு சொல்லிட்டார். இந்த வசனத்தை வானம் திறந்திருக்கிறதை குறித்தும், வானம் திறந்திருக்கிற குறித்து நான் நிறைய பேசிட்டேன். இதிலும் பெரிதானவைகளை குறித்து நான் பேசிட்டேன். இந்த வசனத்தை ஆண்டவர் கொடுக்கும் போது நான் சொல்றேன், ஆண்டவரே இதை பத்தி நான் நல்லா பேசிட்டேன் ஆண்டவரே ஆல்ரெடி. ஆண்டவர் சொன்னார், நீ பேசினதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை, இதுதான் வாக்குத்தத்தம். ஆமென். இது இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி, இன்னும் கொஞ்சம் அப்படி. This is the word. 2025க்கு இதுதான் வார்த்தை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை. இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு காண்பித்து நினைப்பூட்டி ஆவியில் நான் ஜெபிக்கும் போது ஒரு லேடர், ஆமென், கீழே ஒரு கற்பாறை, மேல ஒரு லேடர். தரிசனத்துல ஆண்டவர் எனக்கு விஷன் அப்படியே என் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே வருது. ஹல்லேலூயா. ஒரு படம் போல இருக்கு. ஒரு கீழே வந்து ஒரு ராக் இருக்கு, ஒரு கற்பாறை.
அந்த கற்பாறைக்கு மேல ஒரு ஏணி என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா அப்படியே வைக்கப்பட்டிருக்கு. இப்ப அது ஏணி மாதிரி இருக்கு. உற்று பார்த்தா ஏணியில எப்படி இருக்கும், இப்படி இப்படின்னு ஒரு ஏறுகிறது இருக்கு. அதை உற்று பார்க்கும்போது அதுல ஜீசஸ் அப்படின்னு அந்த ஏணிக்கு இடையில, ஹல்லேலூயா, அப்படியே அந்த ஏணி அதற்கு நடுவுல ஜீசஸ் அப்படின்னு நான் பாக்குறேன். ஹல்லேலூயா. இந்த வருஷம் நீங்க திறந்த வானத்திற்கு கீழே நடக்கிற வருஷம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். வானம் திறந்து இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நீர் இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அந்த வார்த்தையை நான் அப்படியே யோசிச்சு கொண்டே இருந்தேன். போன வாரத்துல இருந்து அதை யோசிச்சுட்டே இருக்கேன். பெரிதான என்னப்பா பெருசா, என்னப்பா பெருசா ஆண்டவர்கிட்ட கேட்டே இருந்தேன். ஆண்டவர் எனக்கு சொன்னார், ஆங்கில வேதாகமத்துல பார். ஆங்கிலத்துல வாசிக்கும் பொழுது கிரேட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு. ஹல்லேலூயா. It's not just bigger but greater. சொல்லுங்களேன், மேலானவைகளை, மேலானவைகளை. கைகளை உயர்த்தி சொல்லுங்க, மேலானவைகளை. நான் இதற்கு உங்களுக்கு ஆதாரமான சில ஒரு மனிதரை குறித்து இன்றைக்கு நான் உங்களோட பேசி இந்த நாளுக்குரிய வார்த்தைகளை முடித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெப வேலை, பிரசங்கம் முடிந்து ஜெப வேலை தான் ரொம்ப முக்கியமான வேலை. ஆமேன். நீங்க கேட்ட யாவற்றையும் நீங்க பெற்றுக்கொள்ற டைம் தான் அந்த டைம். ஹல்லேலூயா. நிறைய திருச்சபையில், இந்த திருச்சபையில யாரும் அப்படி இல்லை நான் விசுவாசிக்கிறேன். நிறைய திருச்சபையில பிரசங்கம் முடிஞ்சு எழுந்து நிற்போம்னு சொன்ன உடனே ரெண்டு கால்கள் வெளியில நடைபோடும். அவங்க என்ன மிஸ் பண்றாங்கன்னா, காதுகளுக்கு வழியாக போனதை கைகள்ல பெற்றுக்கொள்ற முக்கியமான நேரத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. ஆமென். நடைபோடவே கூடாது. கடைசி வரைக்கும் கர்த்தர் சொன்னதை, அவர் வாக்கினால் சொன்னதை அவர் கரத்திலிருந்து என் கைக்கு மாறணும். ஆமென். இந்த வருஷம் சொல்லுங்க, நான் பார்க்கிற வருஷம். கர்த்தர் எனக்கு சொல்லிட்டார், நீ காண்பாய். சொல்லுங்க, என் கண்களால நான் பார்க்கணும். கர்த்தர் வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மனுஷர் இருக்கிறார் வேதத்துல. அந்த மனுஷனுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீ இயேசுவை காணும் முன்னே நீ மரணம் அடைய மாட்டாய். நீ இயேசுவை பார்க்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண மாட்டப்பா? ஆனா அவன் ஆசையோடு அவர் காத்திருந்தார். ஆசையா காத்திருக்கிறார். அவருடைய ஆசை, ஆண்டவர் எப்ப வருவார், நான் எப்ப அவரை பார்ப்பேன். ஆனா என்ன நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? அவர் பார்க்க மட்டும் பார்க்கலங்க, இயேசுவ கைகளில் ஏந்தி கொண்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இந்த வருஷம் என்னுடையதை நான் கைகளில் சுமக்கிற வருஷம். வெறும் ஜஸ்ட் பார்க்கிறது மட்டும் இல்ல, நான் சுமக்கணும், என் கைகளை நான் ஏந்தணும், நான் அதை அனுபவிக்கணும். ஆமென். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இந்த வருஷத்துல கர்த்தர் சொல்லியிருந்தார், சிமியோனே, நீ இயேசு கிறிஸ்துவை மேசியாவை பார்ப்பதற்கு முன்பாக நீ மரணம் அடைவதில்லை. இன்றைக்கு கர்த்தர் இங்க இருக்கிற ஒரு சில பேருக்கு பேசுறாரு. கர்த்தர் உங்களுடைய ஜீவன், அதை பார்க்காம உங்க ஜீவன் போகிறது இல்ல. கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை, ஹல்லேலூயா, ஆமென், நான் பார்க்கிறது மட்டும் இல்லப்பா, நான் கைகள்ல சுமப்பேன். மோசே மாதிரி தூரத்திலிருந்து பார்க்கிறது இல்ல, உள்ளே போய் சுதந்தரிக்கிற ஒரு வருஷம். அல்லேலூயா. மோசேக்கு வெறும் பார்க்க தான் ஆசீர்வாதம். நீ ஜஸ்ட் பாப்ப, இங்க இருந்து பார், அதான் கானான். இல்ல, நான் பார்ப்பது மாத்திரமல்ல, நான் அனுபவிக்க போகிறேன், நான் சுமக்க போகிறேன். ரெண்டு கையை வானத்துக்கு நேரா உயர்த்தி சொல்லுங்க. ஹல்லேலூயா. உயர்த்தி ஒரு சின்ன ஜெபத்தை செய்யுங்க. இந்த வருஷம், இந்த வருஷம் இயேசுவின் நாமத்தில் என் காதுகள் கேட்டவைகளை எல்லாம் என் கண்களால் பார்த்து என் கரங்களால் நான் அனுபவிக்க போகிறேன். என் இருதயம் சந்தோஷப்பட்டு அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. ஆமென், ஆமென். நீர் சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புறீங்களா? சத்தமா பாடுங்க. எனக்கு எப்பவுமே நான் பாடுறவங்களுக்கு உற்சாகப்படுத்துகிற ஒரு வார்த்தை என்னன்னா, ஜஸ்ட் உங்க உதடுகள் பாடக்கூடாது, உங்க உள்ளம் பாடணும். ஆமென். உள்ளத்திலிருந்து பாடும்போது அந்த அந்த அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணிருக்கிறீங்க? சும்மா அப்படியே ஆமா, ஆமா. இல்ல இல்ல, அந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்க பாடணும். கர்த்தருக்கு அந்த சத்தம் கேட்கணும். உதடுகள் பரலோகத்தை எட்ட முடியாது, உங்க உள்ளத்தால் அது முடியும். உங்க உள்ளத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால முடியும். உங்க உள்ளம் சொல்லுகிற வார்த்தை பரலோகத்தின் கவனத்தை உங்க பக்கம் ஈர்க்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? நீர் சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நீர் சொன்னதெல்லாம் நிறைவேறும் காலம் வரும், நம்புவேன் என் இயேசு ஒரு. பெற்றுக்கொள்றது மாதிரி ரெண்டு கைகளை விரித்து பாடலாமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. அல்லேலூயா. பரலோகத்தின் நன்மைகளை மனுக்குலம் அனுபவிக்க முடியாம கொடுக்க அவருக்கு ஆசை, பெற நமக்கு ஆசை. ஆனா வழிகள் அடைக்கப்பட்டிருந்தது. அப்பதான் ஆண்டவர் ஒரு ஏணிய பரலோகத்திலிருந்து பூமிக்கு அனுப்பி வைத்தார். அல்லேலூயா. அவரே இயேசு. சொல்லுங்க இயேசு, சொல்லுங்க இயேசு, இயேசு. இந்த வசனம் சொல்லுகிறது, வானம் திறந்து வானம் திறக்கும், மனுஷகுமாரன் மேல் தேவதூதர் இறங்குகிறதையும் ஏறுகிறது. சொல்லுங்க, பிசினஸ் நடக்க போகுது இந்த வருஷத்துல. என்ன பிசினஸ் தெரியுமா? ஹெவனும் பூமியும், பரலோகமும் பூமியும் இணைந்து there is going to be some business happening this year. Hallelujah. Amen. நீங்க மட்டும் செய்து சொதப்பன சில விஷயங்கள், நீங்க மட்டும் செய்து தவறவிட்ட சில விஷயங்கள், நீங்க மட்டும் முயற்சி செய்து தோற்று போன சில விஷயங்கள் பரலோகம் இறங்கி உங்கள் கைப்பிடித்து செய்யும் பொழுது 2025 நீங்கள் தோற்று போன எல்லா இடங்களிலும் கர்த்தர் ஜெயத்தை சுதந்தரிக்க வைக்க போகிறார். ஷீகாதா ரபாலா ஷீதா ரபாலா. நான் இழந்தவைகளை, நான் இழந்தவைகளை, நான் கை தவறி என் கைகளால் நான் சொதப்பின, நான் இழந்த, நான் தடுமாறி தவற விட்டவைகளை எல்லாம் வானம் திறந்திருக்கிறதுனால, அல்லேலூயா, வானத்துக்கும் பூமிக்கும் இடையில இயேசு நிற்கிறார். நம்புறீங்களா? என் வாழ்க்கையிலே நான் முதல் முதல்ல பார்த்த ஒரு தரிசனம், விஷன், ஒரு சின்ன ஜபக்குழுவா நாங்க சேர்ந்து ஜெபிக்கும் போது அந்த ஜபக்குழுக்கு அன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்டா உள்ள போறேன். ஆல்ரெடி அந்த ஜபக்குழு பல வருஷமா நடந்திருந்த ஜபக்குழு. என்னை இன்வைட் பண்ணாங்க. நானும் போய் அந்த ஜபக்குழுல உட்கார்ந்தேன். உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சோம். ஒரு 5 பேர் 6 பேர் இருந்திருப்போம். ஜெபிக்க ஜெபிக்க ஹாஸ்டல்ல ஜெபிக்க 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 என்னுடைய கழுத்து அப்படியே மேல போயிருக்கு. எனக்கு தெரியல. கண்கள் அடைத்து நான் பார்க்கிறேன். ஒரு பெரிய வானத்து கீழே இருக்கு அவருடைய பாதம். ஆனா அவருடைய பாதத்தை நான் பார்க்கல. ஏன்னா அவருடைய வஸ்திர தொங்கல் அவருடைய பாதத்தை மூடி இருக்கு. அப்படியே கண்களை ஏறெடுத்து பார்க்கிறேன். யார் இது? ஏறெடுத்து பார்க்க என்னால பார்க்கவே முடியல. நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இயேசு நிற்கிறார். அல்லேலூயா. அவர் முகத்தை நான் பார்க்கல, அவர் பாதத்தை பார்க்கல, ஆனா அந்த வஸ்திர தொங்கல் பூமியிலிருந்து வானத்துக்கு போய்க்கொண்டே இருந்ததை நான் பார்த்தேன். முதல் முதல்ல ஒரு வாலிப பெண்ணாய் நான் பார்த்தேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்காக வானம் திறந்து இயேசு உங்கள் சார்பில் செயலாற்ற, ஹல்லேலூயா, பரலோகத்திலிருந்து சில விஷயங்களை கீழே கர்த்தர் இறக்குகிறார். பூமியிலிருந்து சில விஷயங்கள் மேலே ஏறுகிறது. இந்த வருஷம் ஏற்றுமதி இறக்குமதி. இந்த வருஷம் ஏறுகிறதும் இறங்குகிறதுமான வருஷம். இந்த வருஷம் அதிகமா நீங்க துதிய மேல ஏற்றி விட போறீங்க. இந்த வருஷம் அதிகமான ஜெபங்கள் ஏற போகுது. அல்லேலூயா. இந்த வருஷம் அதிகமான ஆசீர்வாதங்கள் இறங்கி வரப்போகுது. இந்த வருஷம் அதிகமான நன்மைகள் பரலோகத்திலிருந்து இறங்கி வரப்போகுது. எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த வருஷம் ஏற்றணும் இறங்கணும். ஆமென்.
அது இயேசுவின் நாமத்தினாலதான் முடியும். இயேசுவின் நாமத்தை அல்லாமல் பரலோகத்திற்கு ஒன்றையும் நம்மால் ஏற்ற முடியாது. இயேசுவின் நாமமே அல்லாமல் பரலோகத்திலிருந்து ஒன்றையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமென். அவருடைய நாமம். கைகளை அப்படியே அசைச்சு சொல்லுங்க. கைகளை அப்படியே அசைச்சு சொல்லுங்க. ஷகதுஹதிரபா. அவருடைய நாமத்தை உயர்த்துங்க. அவர் நாமத்தை உயர்த்துங்க. இந்த நாள்ல ஏற்றுமதி இறக்குமதி. ஷீரா கபாது சேதாரா பாலா ஷீகா. கொஞ்சம் உதடுகளை அசைச்சு, I want you to experience the open heaven. திறந்த வானத்தை நீங்கள் அனுபவிக்க கண்களை மூடி கண்களை அடைங்க. உங்க மாம்ச கண்களை அடைங்க. ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறக்க விரும்புறார். கண்களை திறக்கிறார் பரிசுத்த ஆவியானவர். இதோ வானம் திறந்திருக்க காண்கிறேன். இதோ வானம் திறந்திருக்க காண்கிறேன். ரபா ஷீதா ரபா பாபா. ஏற்றி விடணும். துதிகளை ஏற்றி விடணும். ஜெபத்தை ஏற்றி விடணும். நீதியின் பலிகளை, நீதியின் பலிகளை, சுத்த பலிகளை, சுகந்த வாசனையை ஏற்றி விடணும். சுகந்த வாசனை ஏற ஏற உடன்படிக்கைகள் இறங்கி வரும், இறங்கி வரும். ரீரா கபாஷி போதா சிதாராபோ நிகரலதிர சேதாரா பலிஷே கது சேதாரா நீர பாதுரே சே கதுரே ரிகலா ஷிதோ சே பாதுரே. ஆவியில நிரம்பி உதடுகளை அசைத்து, இந்த வருஷம், போன வருஷம் நிறைய ஏற்ற முடியல உங்களால. போன வருஷம் நிறைய ஜெபிக்க முடியல, அதிகமா துதிக்க முடியல. இந்த வருஷம் ஏற்றணும். இயேசுவின் நாமத்துல பரலோகத்திற்கு ஏறணும். துதிகள் ஏறணும், பலிகள் ஏறணும். ஷபாதுரே பாபாதுரா பாலா ஷிதரா சேதரபா நீகபசு திராஷி கசே புஹாதுரே பலாதுரா பாதிசே அரலா ஷிதரா சிகதுரே பா நீகமுதிரி ஷிதரா சேதருஹ முதரதி ஷேதுரே ரிகலாதிரா சேதர பாபா. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம் வாழ்கவே. இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், இயேசு நாமம், நாமம், இயேசு நாமம் வாழ்கவே.
அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில் சுகமுண்டே, அவர் நாமமே மதுரமதே, அவர் நாமத்தில். ரெண்டு கைகளை உயர்த்தி சபையே, நாமம் இயேசு நாமம், நாமம் இயேசு நாமம்,
இயேசு இயேசு நாமம்,
இயேசு நாமம் வாழ்கவே.
இயேசு நாமம்,
உங்க உள்ளம் பாடட்டுமே.
இயேசு நாமம், இயேசு
ஷேதரலா தெரலோ
நாமம், இயேசு நாமம்
வாழ்கவே, வாழ்கவே. ஹல்லேலூயா. நீங்க அவருடைய நாமத்தை உயர்த்தும் பொழுது என்ன நடக்கும்? சபையில மாத்திரமல்ல, உங்க வீடுகள்ல, ஹல்லேலூயா, உங்க அறைகளுக்குள்ள, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, நீங்க தங்குற ஹாஸ்டல்ல, நீங்க படிக்கிற இடத்துல, எங்க வேண்டுமானாலும் கர்த்தருடைய நாமத்தை நீங்க உயர்த்தும் போது நீங்க என்ன செய்றீங்க தெரியுமா? பரலோகத்துக்கும் பூமிக்கும் ஒரு ஏணியை வைக்கிறீங்க. நீங்க நாமத்தை உயர்த்த உயர்த்த ஒரு ஏணி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. படிக்கட்டுகள் உண்டாகிறது. படிக்கட்டுகள் சொல்லுங்க, படிக்கட்டுகள் உண்டாகிறது. கர்த்தருடைய worship creates stairways to heaven. ஆராதனை பரலோகத்திற்கு படிக்கட்டுகளை உண்டாக்கும். அவருடைய நாமத்தை உயர்த்த உயர்த்த தேவ சமூகத்துல போய் பிசாசு சொல்லுவான், எவ்வளவு பிரச்சனை இருக்கு, புலம்பு, அழு, அப்படியெல்லாம் உங்களை பார்த்து சொல்லுவான். நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? நான் முதல்ல அவருடைய நாமத்தை உயர்த்தி பிடிக்கிறேன். நீங்க அவருடைய நாமத்தை உயர்த்தி பாடி அந்த படிக்கட்டுகளை உண்டாக்கினதுக்கு அப்புறமா ஜெபத்தை ஏற்றி விடுங்க பாருங்க, உங்க ஜெபத்துக்கு பதில் வரும். அல்லேலூயா, ஆமென். நம்ம சும்மா உட்கார்ந்து ஜெபிச்சு அப்படி பண்றதுனாலதான் நம்ம ஜெபங்கள் என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க, கூரை தாண்ட மாட்டேங்குது, நான் ரொம்ப நாளா ஜெபிக்கிறேன் சிஸ்டர், ஆனா இன்னும் எனக்கு பதில் கிடைக்கல அப்படின்னா, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ரகசியங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். முதல்ல படிக்கட்டுகள், அதுல ஏற்றி விட்டா, இயேசுவின் நாமத்தில் ஏற்றி விட்டா, ஹல்லேலூயா, அது நிச்சயம் பரலோகத்தை போய் சேரும். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் ஆமென்னு சொல்வீங்க? இந்த வருஷம் நீங்க ஜெபிக்கிற ஜெபம் எல்லாம் வீணா போகிறது இல்ல. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நான் ஜெபிச்ச ஜெபம் எல்லாம் வீணா போனதில்லை.